வணக்கம், சீயோன் கிரீன் ரியல் எஸ்டேட் பிரைவேட் லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி பவுஞ்சூரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. மதுராந்தகத்திலிருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. தார் சாலையிலிருந்து உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற இந்த மண் சாலை வழியாக தான் நம்ம உள்ள இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்க செல்ல வேண்டும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த இடம்தான் ப்ராப்பர்ட்டி அமைந்துள்ள பகுதி. பாருங்கள், கேட்டெல்லாம் போட்டிருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. இந்த சாயில் பார்த்தீங்கன்னா செம்மண் மற்றும் மணல் கலந்த ஒரு அருமையான ஒரு ரெட் சாயில் தான். நல்ல வளமிக்க மண்ணுங்க இது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயராக அமைந்திருக்கிறது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் தர்பூசணி போட்டு அறுவடை பண்ணியிருக்காங்க. நல்ல மண் வளமிக்க பூமி தான் இந்த பூமி. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு மேடான பகுதிங்க இந்த இடம். முழுவதுமாக பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம்தான். இங்கிருந்து சென்னைக்கு ஒரு தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர் இருந்து நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தான் சென்னைக்கு டிஸ்டன்ஸ் இருக்கும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிடத்திற்கு பயணம் செல்லக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. நல்ல மண் வளமிக்க அனைத்து மரங்களும் செடிகளும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டதான் இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்க, இதில் ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், கெஸ்ட் ஹவுஸ் கட்டி குடியேறலாம், வீடு கட்டியும் குடியேறலாம், ஃபார்ம்லேண்ட் அமைத்து விற்பனையும் செய்யலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இதில் எவ்வளோ பெரிய கிணறு, ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். இந்த கோடை காலத்தில் கூட தண்ணீர் பாருங்கள் மேலேயே இருக்கிறது. நல்ல தண்ணீர் தரக்கூடிய கிணறு தாங்க. மூன்று கிணறு இருக்கிறது, மூன்று ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறது இந்த ப்ராப்பர்ட்டியில். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. வீடியோவை பார்க்கின்றவர்கள் வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் நிலம் தேவை உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்துங்க. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது. வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க.
கீழே வருகின்ற இந்த நம்பருக்கு எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் இந்த இடத்த கூட்டி போய் காமிக்கிறோம். காமிச்சிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பேச்சுவார்த்தை நடத்தலாம். நாங்கள் குறைத்து பேசி இந்த ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கி தரோம். ஒரே ஒரு சிங்கிள் ஓனர் தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு உகந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், பைப் லைன்லாம் போட்டு கிளியராக எல்லா பகுதிக்கும் தண்ணீர் பாயக்கூடிய வசதி வாய்ப்போடு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பைப் லைன் பூமியிலே புதைச்சி அருமையாக அனைத்து பகுதிகளுக்கும் தண்ணீர் பாயக்கூடிய வகையில் இந்த ப்ராப்பர்ட்டியை ஒரு அருமையாக பராமரிச்சுக்கின்னு வராங்க. எவ்வளோ அருமையாக ஒரு ஸ்கொயராக இருக்குது பாருங்கள் ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் கூட இந்த ப்ராப்பர்ட்டியில் தான் வருது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. அது தெரியுது, அந்த மரம் வரைக்கும் இந்த பவுண்ட்ரி இருக்கிறதுங்க. நல்ல ஒரு ஸ்கொயராக தான் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு ஏக்கர். ஒரு சென்டினுடைய விலை இருபதனாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் இருபது லட்சம். நம்ம குறைத்து பேசி வாங்கி தரலாம். நிலம் தேவை உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.